அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை மன்னா நேயர்களாகிய உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறோம். இது ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி நாலாவது காலை மன்னா ரெண்டாவது மாதம் பதினஞ்சாம் தேதியிலும் உங்களை சந்திக்க செய்த தேவனுக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த நாளிலும் நாம் யாருக்காக ஜெபிக்க வேண்டும் என்றால், சபையிலுள்ள ஒவ்வொரு வாலிபர்களும் ஆண்டவருக்காக ஊழியம் செய்யும்படியாக ஜெபிப்போம். ஆண்டவர் வாலிபர்களை பயன்படுத்துவாராக. இந்த நாளிலும் வேத தியானத்துக்காக எடுத்துக்கொண்ட வேத பகுதி சங்கீதம் நூத்தி பத்தொன்பதாம் அதிகாரம் நூத்தி ஐம்பத்தி எட்டாவது வசனம். உமது வசனத்தை காத்து கொள்ளாத துரோகிகளை நான் கண்டபோது எனக்கு அருவருப்பாயிருந்தது. இந்த நாள்ல ஒரு துரோகியை குறித்து தியானிக்க போகிறேன். வசனத்தை காத்து கொள்ளாத துரோகி. நம்ம யாரை துரோகின்னு சொல்லுவோம்னா, நம்ம கூட இருந்து நமக்கு விரோதமான காரியங்களை செய்யும் போது நம்ம அவங்கள துரோகின்னு சொல்லுவோம். ஆனா இங்க சங்கீதக்காரனாகிய தாவீது யார் துரோகி அப்படின்னு சொல்றாங்கன்னா, வசனத்தை காத்து கொள்ளாதவங்களை பார்த்து துரோகின்னு சொல்றாங்க. வசனத்துக்கு கீழ்ப்படியாதவங்களை பார்த்து துரோகின்னு சொல்றாங்க. வசனத்தை காத்து கொள்ளாத துரோகிகளை நான் கண்டபோது எனக்கு அருவருப்பா இருந்தது. நான் அதை பார்த்தபோது எனக்கு எப்படி இருந்துச்சுன்னா அருவருப்பா இருந்துச்சு, வெறுப்பா இருந்துச்சு. இப்படியெல்லாம் வசனத்துக்கு கீழ்ப்படியாம நடக்கிறாங்களேன்னு சொல்லி அதை கண்டபோது எனக்கு எப்படி இருந்துச்சுன்னா வெறுப்பா இருந்தது அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்டுக்கொண்டிருக்க அருமையான கர்த்தருடைய பிள்ளைங்களே, நீங்க வசனத்துக்கு கீழ்ப்படிந்து நடக்கிறீங்களா? இன்னைக்கு நிறைய பேருடைய வாழ்க்கையில பாத்தீங்கன்னா டெய்லி இந்த வசனத்தை வாசிக்க கூட மாட்டாங்க. நீங்க யாரும் அப்படி இருக்கக்கூடாது. ஒவ்வொரு நாளும் இந்த வசனத்தை வாசிக்க கூடியவங்களா இருக்கணும். இன்னும் ஒரு சிலர் இருக்கிறாங்க, வசனத்தை வாசிப்பாங்க, ஆனா வாசித்த வசனத்துக்கு கீழ்ப்படிய மாட்டாங்க. வசனத்தை வாசிக்கிறது மாத்திரம் இல்ல, வாசித்த வசனத்துக்கு நம்ம கீழ்ப்படியக்கூடியவங்களா இருக்கணும். கீழ்ப்படிந்தாதான் அந்த ஆசீர்வாதம் நமக்கு உண்டாகும். இன்னைக்கு பெற்றோர் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க என்ன நினைப்பாங்கன்னா, தன்னுடைய வார்த்தைக்கு தன்னுடைய பிள்ளை கீழ்ப்படியணும் அப்படின்னு நினைப்பாங்க. கீழ்ப்படினா சில பெற்றோர் பிள்ளைங்களை அடிக்க கூட செய்வாங்க. அதே போலதான் நம்முடைய பரம தகப்பனாகிய இயேசு கிறிஸ்து அவர் எழுதி கொடுத்த அந்த வார்த்தைக்கு நம்ம கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறார். அந்த வசனத்துக்கு கீழ்ப்படியும் போது நிச்சயமா ஆண்டவர் நம்மளை உயர்த்த அவர் வல்லமையுள்ள தெய்வமா இருக்கிறார். சங்கீதக்காரனுக்கு தாவீதுக்கு தெரியும் இந்த வசனம் எப்படிப்பட்டது என்று சொல்லி. அவர் சொல்றாரு, உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமா இருக்கு. இந்த வசனம் தான் என் பாதைக்கு ஃபுல்லா ஒரு வெளிச்சத்தை கொடுக்குது அப்படின்னு சொல்றாரு. அது மாத்திரம் இல்லாம அவர் சொல்றாங்க, உமது வேதம் என் மனமகிழ்ச்சியா இராதிருந்தால் என் துக்கத்தை நான் அழிந்து போயிருப்பேன்னு சொல்லி. இந்த வேத வசனம் மட்டும் இல்லை அப்படின்னா நீ என் துக்கத்துல நான் என்ன பண்ணிருப்பேன், அழிந்து போயிருப்பேன் என்று சொல்ற. அப்போ வேதம் எவ்வளவு உயர்ந்தது என்று நம் நம்ம அறிந்து கொள்ள வேண்டும். இந்த வேதத்தின்படி நம்ம நடக்க நம்ம ஆயத்தப்படுத்த வேண்டும். அதற்கு கீழ்ப்படியும் போது நிச்சயமா ஆண்டவர் நம்மளை உயர்த்துவார்.
இதே அதிகாரத்துல நூத்தி முப்பத்தி ஆறாவது வசனம் சொல்லப்படுது, வேதத்தை மனுஷர் காத்து நடவாதபடியால் என் கண்களிலிருந்து நீர்த்தாரைகள் ஓடுகிறது அப்படின்றாரு. ஒருத்தர் இந்த வேத வசனத்துக்கு கீழ்ப்படியாம நடக்கும்போது என் கண்களிலிருந்து என்ன பண்ணுது, நீர்த்தாரைகள் ஓடுகிறது. நம்ம சொல்லுவோம்ல, தார தாரையா அழுதுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லுவோம்ல, அதே போல அவ கண்களிலிருந்து நீர்த்தாரை என்ன பண்ணுதான், ஓடுதான். இப்படி வேதத்தை காத்து நடக்க மாட்டுக்காங்களே, இப்படி வேத வசனத்துக்கு கீழ்ப்படிய மாட்டுக்காங்களே அப்படின்னு அவங்கள பார்க்கும்போது அவருடைய கண்களிலிருந்து நீர்த்தாரைகள் ஓடுகிறதாம். இதை கேட்டுக்கொண்டிருக்க அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்னைக்கு வேத வசனத்துக்கு கீழ்ப்படியாதவங்களை பார்க்கும்போது ஒரு சிலர் எப்படி இருக்கிறாங்க அப்படின்னா, அவங்களே வசனத்துக்கு கீழ்ப்படியலையே, இத்தனை வருஷம் விசுவாசியா இருக்காங்க, சபைக்கு போறாங்க, வசனத்துக்கு கீழ்ப்படியல, ஆனா அவங்க ஆசீர்வாதமா தானே இருக்காங்க, நல்லா தானே இருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்கள பார்த்து வசனத்துக்கு கீழ்ப்படுகிறவங்க கூட கீழ்ப்படியாம போறாங்க. நம்ம யாரும் அப்படிப்பட்டவங்களா இருக்கக்கூடாதுங்க. இந்த வேத வசனத்துக்கு நம்ம கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும். இதே அதிகாரத்துல ஒன்பதாவது வசனம் சொல்லுது, வாலிபன் தன் வழியை எதினால் சுத்தம் பண்ணுவான், உம்முடைய வசனத்தின்படி தன்னை காத்து கொள்ளுகிறதுனால் தானே. அப்போ ஒரு வாலிபன் எப்படி தன்னுடைய வாழ்க்கையை பரிசுத்தமாய் வாழ முடியும் என்று சொன்னால், இந்த வசனத்துக்கு கீழ்ப்படியும் போது, இந்த வசனத்தை வாசிக்கும் போது, இந்த வசனம் ஒரு வாலிபனை எப்படிப்பட்டதா இருக்குன்னா பரிசுத்தம் உள்ள வாலிபனாய் மாற்றும். இதை கேட்டுக்கொண்டிருக்க அருமையான வாலிபர்லே, இந்த வேத வசனத்தை ஒவ்வொரு நாளும் வாசிக்கிறீங்களா? வாசித்த வசனத்துக்கு நீங்க கீழ்ப்படிந்து நடக்கிறீங்களா? கீழ்ப்படிந்து நடக்கும்போது இந்த உலகத்துல பாவம் நிறைந்த இந்த உலகத்துல நீங்க பரிசுத்தமாய் வாழ தேவன் உதவி செய்வார். ஒன்னு யோவான் ரெண்டாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம் சொல்லப்படுது, வசனத்தை கை கொள்கிறவனிடத்தில் தேவ அன்பு மெய்யாக பூரணப்பட்டிருக்கும், அவருக்குள் இருக்கிறதை அதனால் அறிகிறோம் என்று நாம் வாசிக்கிறோம். அப்போ இதுல சொல்லப்படுகிறது, வசனத்தை கை கொண்டு நடக்கும்போது, வசனத்துக்கு கீழ்ப்படியும் போது நம்ம நம்மிடத்துல தேவனுடைய அன்பு முழுமை பெற்றிருக்கும். தேவனுடைய அன்பு முழுமையா நம்ம கிட்ட காணப்படும். அதன் மூலமா நம்ம அறிய முடியும் நாம் தேவனுக்குள் இருக்கிறோம் என்பதை. நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் கர்த்தருக்குள் இருக்கிறேன் அப்படிம்பாங்க. ஆனா வேத வசனத்துக்கு கீழ்ப்படிந்து நடக்க மாட்டாங்க. ஒவ்வொரு நாளும் நம்ம பல சத்தியங்களை கேட்கிறோம், யூடியூப்ல கேட்கிறோம், நம்முடைய திருச்சபையில கேட்கிறோம். நம்ம வாசிக்கும் போது அநேக வசனங்கள் நம்மோடு கூட பேசுகின்றது. அந்த வசனத்துக்கு நம்ம கீழ்ப்படிந்து நடக்கிறோமா? கீழ்ப்படிந்து நடந்தாதான் நமக்குள்ள தேவன் இருக்கிறார் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். ஒருவேளை உங்களுக்குள்ள தேவன் இல்லை அப்படின்னா நீங்க வசனத்துக்கு கீழ்ப்படிய மாட்டீங்க. உங்களை நீங்களே இந்த காலவெல்ல ஆராய்ந்து பாருங்க. கர்த்தர் என்னோடு கூட இருக்கும்போது நான் வசனத்துக்கு கீழ்ப்படிந்து நடப்பேனே, நான் ஏன் இந்த வசனத்துக்கு கீழ்ப்படிந்து நடக்க மாட்டேன், அப்போ தேவன் என் கூட இல்லைன்னு சொல்லி உங்களை நீங்களே ஆராய்ந்து பார்த்து சரி செய்யும் போது தேவன் உங்களை உயர்த்த அவர் வல்லமையுள்ள தெய்வமா இருக்கிறார். யோவான் எழுதின சுவிசேஷம் பதினாலாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம்.
இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, ஒருவன் என்னில் அன்பா இருந்தால் அவன் என் வசனத்தை கை கொள்ளுவான், அவனில் என் பிதா அன்பா இருப்பார், நாங்கள் அவனிடத்தில் வந்து அவனோடே வாசம் பண்ணுவோம். இதுல ஏசப்பா சொல்றாங்க, ஒருவன் என்கிட்ட அன்பா இருந்தா என் வசனத்தை என்ன பண்ணுவான், கை கொள்ளுவான், என் வசனத்துக்கு கீழ்ப்படிந்து நடப்பான். நம்ம தேவன்கிட்ட அன்பா இருந்தோம் என்று சொன்னால் அவர் சொன்ன வசனத்துக்கு நம்ம கீழ்ப்படிந்து நடப்போம். அப்படி நம்ம கீழ்ப்படிந்து நடக்கும்போது பிதா நம்ம கிட்ட அன்பா இருப்பார். அது மாத்திரம் இல்லாம இங்க சொல்லப்படுது, நாங்கள் அவனிடத்தில் வந்து அவனோட வாசம் பண்ணுவோம். யாரு கர்த்தர் மேல அன்பா இருக்கிறாங்களோ அவங்க ஆண்டோடைய வசனத்துக்கு கீழ்ப்படிவாங்க, அவங்களோடு கூட ஆண்டவர் வாசம் பண்ணுவார். இதை கேட்டுக்கொண்டிருக்க அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த உலகத்துல உங்களுக்கு ஒருத்தரை ஒருத்தர் மேல நீங்க அன்பா இருந்தீங்க அப்படின்னா அவங்க என்னெல்லாம் சொல்றாங்களோ அதுக்கெல்லாம் கீழ்ப்படுவீங்க. ஒருவேளை உங்களால முடியாட்ட கூட அவங்க மேல இருக்கிற அன்பு நிமித்தம் என்ன பண்ணுவாங்க, கீழ்ப்படிந்து நடப்பீங்க. இதே போலதான் நம்ம தேவன்ட்ட அன்பா இருக்கும்போது ஒருவேளை சில காரியத்துக்கு நமக்கு கீழ்ப்படிய முடியாமல் இருந்தாலும் அந்த தேவன் மேல உள்ள அன்பு நம்மளை கீழ்ப்படிய செய்யும். கீழ்ப்படியும் போது நாம் அவர் நம்மோடு கூட வாசம் பண்ணுவார். இன்னைக்கு இந்த உலகத்துல பெரிய ஆசீர்வாதம் என்னது தெரியுமா? அவரோடு கூட இருக்கிறது, அவர் நம்மோடு கூட இருக்கிறது. இது அந்த உலகத்துல பெரிய ஆசீர்வாதம். இன்னைக்கு நிறைய பேர் நினைக்கிறாங்க சொத்து இருக்குது அதான் பெரிய ஆசீர்வாதம் நினைக்கிறாங்க. அது இல்லைங்க பெரிய ஆசீர்வாதம். தேவன் நம்ம கூட இருந்தாங்கன்னா அதான் பெரிய ஆசீர்வாதம், அதான் பெரிய உயர்வு. அவர் நம்ம கூட இருந்தார்னா சகலம் நம்முடைய வாழ்க்கையில அதிநடத்தின் காலத்துல நேர்த்தியாக செய்து முடிப்பார். அப்போ அவர் நம்மோடு கூட இருக்க வேண்டும் என்று சொன்னால் நம்ம அவருடைய வசனத்தை கை கொள்கிறவளா இருக்கணும். இதுக்கு அடுத்த வசனம் சொல்லப்பட்டிருக்குது, என்னில் அன்பாயிராதவன் என் வசனங்களை கை கொள்ள மாட்டான். அவர்கிட்ட அன்பா இல்லை அப்படின்னா அவருடைய வசனத்தை நம்ம என்ன பண்ண மாட்டோம், கை கொண்டு நடக்க மாட்டோம். அப்போ நம்ம தேவன்கிட்ட அன்பா இருப்போம், அவருடைய வசனத்தை கை கொண்டு நடப்போம். தேவன் நம்முடைய வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வார். வெளிப்படுத்துதல் மூன்றாம் அதிகாரம் எட்டாவது வசனம், உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன், உனக்கு கொஞ்சம் பலன் இருந்தும் நீ என் நாமத்தை மறுதலியாமல் என் வசனத்தை கை கொண்டபடினால் இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான். இதை கேட்டுக்கொண்டிருக்க அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இங்க பிலதெல்பியா சபையின் தூதனுக்கு எழுதும் போது எழுதுகிறார், உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன், உனக்கு கொஞ்சம் பலன் இருந்தும் நீ என் நாமத்தை என்ன பண்ணல, மறுதலிக்கல, என் வசனத்தை என்ன பண்ண, கை கொண்டு நடந்த. அந்த வசனத்தை கை கொண்டபடியால் உனக்கு திறந்த வாசலை வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில அநேக வாசல்கள் அடைப்பட்டு காணப்பட்டிருக்குது. நீங்க இந்த நாள்ல கர்த்தருடைய சமத்துல ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, நான் உங்க வசனத்துக்கு கீழ்ப்படிந்து நடப்பேன். என்னுடைய வாழ்க்கையில எந்தெந்த வாசல்லாம் அடைக்கப்பட்டிருக்குதோ அந்த அடைக்கப்பட்ட வாசல்லாம் திறங்கன்னு சொல்லி இந்த நாள்ல காலை வேளை ஆண்டோட சமத்துல உங்களை ஒப்பு கொடுங்க. இன்னைக்கு ஆண்டவர் உங்களோடு கூட தீர்க்க தரிசனமா சொல்லுகிறாரு, திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான். திறந்த வாசல் வேணுமா? வசனத்தை கை கொண்டு நடங்க. நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில அடைக்கப்பட்ட வாசல்களாம் இந்த நாள்ல திறக்கப்பட ஆண்டவர் வல்லமையுள்ள தெய்வமா இருக்கிறார். அவர் பொய் சொல்ல ஒரு மனுஷனும் அல்ல, மனமாற மனுபுத்திரனும் அல்ல, சொன்னதை நிறைவேற்றி முடிப்பார். நம்ம வசனத்துக்கு கீழ்ப்படியும் போது நம்முடைய வாழ்க்கையில நிச்சயமா ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். யோவான் எழுதின சுவிசேஷம் பன்னெண்டாம் அதிகாரம் நாற்பத்தி எட்டாவது வசனம் சொல்லப்படுகிறது, நான் சொன்ன வசனமே அவனை கடைசி நாளில் நியாயம் தீர்க்கும். இந்த வசனம் தான் கடைசி நாள்ல நம்ம நியாயம் தீர்க்க போது. அதனால இந்த வசனத்துக்கு கீழ்ப்படிந்து நடக்க நம்ம ஒப்பு கொடுப்போம். ஒவ்வொரு நாளும் இந்த வேதத்தை வாசிப்போம். வாசித்த வசனத்துக்கு கீழ்ப்படிவோம். கேட்ட சத்தியத்துக்கு கீழ்ப்படிவோம். நிச்சயமா ஆண்டவர் நம்மளை கொண்டு பெரிய காரியங்களை செய்ய அவர் வல்லமையுள்ள தெய்வமா இருக்கிறார். கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த காலை வேளைக்காக ஸ்தோத்திரம் அப்பா. இந்த நாள்ல எங்களோடு பேசின வார்த்தைக்காக நாங்கள் நன்றி செலுத்துறோம். ஆண்டவரே, இந்த வேத வசனத்தை ஒவ்வொரு நாளும் வாசிக்க, வாசித்த வசனத்துக்கு கீழ்ப்படிய, கேட்ட சத்தியத்துக்கு கீழ்ப்படிய ஏசப்பா எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. இன்னைக்கு யாரெல்லாம் அந்த வசனத்தை கை கொள்வதற்கு ஒப்பு கொடுக்கிறாங்களோ அவங்க வாழ்க்கையில அடைக்கப்பட்ட எல்லா வாசல்களும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் திறக்கப்படுவதாக நாங்கள் ஜெபிக்கிறோம். அப்பா, நீங்க சொல்லியிருக்கீங்க, வசனத்தை கை கொள்ளும் போது திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான் என்று சொல்லியிருக்கீங்க ஏசப்பா. ஆண்டவரே, வசனத்தை கை கொண்டு நடக்கிற எல்லாருடைய வாழ்க்கையில அப்பா அடைக்கப்பட்ட வாசல்கள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் திறக்கப்படுவதாக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. திறந்த வாசல் உங்க வாழ்க்கையில உண்டாகட்டும் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஏசப்பா, வசனத்தை காத்துக்கொள்ளாத ஒவ்வொரு அப்பா காத்து கொள்வதற்கு தங்களுடைய வாழ்க்கையை ஆண்டவரை அர்ப்பணிக்க உதவி செய்யுங்க. தொடர்ந்து வழி நடத்துங்க. இந்த நாள் முழுதும் ஏசப்பா இவங்க செய்கிற எல்லா பிரயாணத்திலும் உடைய கரம் கூட இருக்கட்டும். இந்த நாள் முழுதும் உங்க வாயின் வார்த்தையிலும் இவங்க இருதயத்தின் தியானங்களும் உடைய சமத்தில் பிரீதியாய் காணப்பட உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவருக்கு சித்தமானால் மீண்டும் நாளை காலை சண்டே ஷார்ட் மெசேஜ் மூலமாக உங்களை சந்திக்கிறோம். அதுவரை தேவனுடைய கிருபை உங்களை தாங்கிக் கொள்வதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அநேகரை ஆயத்தப்படுத்துவோம். ஆமேன். ஹல்லேலூயா.